வணக்கம். இன்னைக்கு உலக நாடுகளுக்கு வர்த்தகத்தில் சவாலாக அமைந்திருக்கக்கூடிய விஷயம்னா அது அமெரிக்க அதிபர் ட்ரம்பை கோபப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதுதான். அப்படி அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு கோபப்படுத்தும் வகையில ஏதாவது ஒரு வர்த்தக நிகழ்வோ ஒப்பந்தமோ மாநாடோ நடைபெற்றுருச்சு அப்படின்னா அந்த நாடுகள் மீது வரலாறு காணாத வரி விதிப்பை அமெரிக்கா தொடர்ந்து விதித்து வரக்கூடிய நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்குது. இப்ப ஜூலை ஆறு ஏழாம் தேதிகள்ல பிரேசில்ல பிரிக்ஸ் உச்சி மாநாடு நடைபெறுகிறது. அதுல இந்தியாவும் கலந்துக்குது. அப்ப அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிடுறாரு. இந்த பிரிக்ஸ் உச்சி மாநாட்டுல கலந்துக்கக்கூடிய நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையில ஈடுபடும், ஒரு கொள்கை முடிவை எடுக்கும் அப்படின்னா அந்த நாடுகள் மீது பத்து சதவீத வரி விதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிடுறாரு. இதுவே அமெரிக்க டாலருக்கு எதிராக மாற்று கரன்சியில வணிகம் செய்யணுங்கிற எண்ணம் ஒரு நாட்டுக்கு வருது அப்படின்னா அந்த நாடின் மீது நூறு சதவீதம் அளவிற்கு வரி விதிக்கப்படும் அப்படிங்கிற எச்சரிக்கையும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விடுக்கிறாரு. இதுக்கு மத்தியில இந்த பிரிக்ஸ்ங்கிற அமைப்பே அமெரிக்காவை காயப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, டாலரை சீர்குலைப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. பிரிக்ஸினுடைய பொருளாதார குழுவுல இந்தியா அங்கம் வகிப்பதால இந்தியா மேலையும் பத்து சதவீதம் வரி விதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விடுத்திருந்தாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு பிரிக்ஸ் அமைப்பு ஏன் ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, அமெரிக்கா போன்று வல்லாண்மை வாய்ந்த மேற்குலக நாடுகள் ஜி செவன், ஜி டுவெண்ட்டி போன்ற அமைப்புகள்ல பெரும் ஆதிக்கம் செலுத்தி வருகின்ற சூழல்ல உலக பொருளாதாரத்திலையும் அவங்க பெரும் ஆதிக்கத்தை செலுத்தி வராங்க. அப்படி இருக்கும்போது குளோபல் சவுத் என்று சொல்லப்படக்கூடிய தெற்குலக நாடுகளின் பலம் வாய்ந்த அமைப்பாக இந்த பிரிக்ஸ் அமைப்பு பார்க்கப்படுகிறது. முதல்ல பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா என்று நான்கு நாடுகள் கொண்ட அமைப்பாக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டாலும் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு சவுத் ஆப்பிரிக்காவும் இதில் ஐந்தாவது நாடாக இணைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ரஷ்யாவினுடைய கசன் நகரில் பிரிக்ஸின் உச்சி மாநாடு நடைபெறுகிறது. அதுல இந்த ஐந்து உறுப்பு நாடுகளும் மேலும் ஒரு நான்கு உறுப்பு நாடுகளை சேர்த்திக்கிறாங்க. அதுல எகிப்து, இத்தியோப்பியா, ஈரான் மற்றும் யுஏஇ ஆகிய நான்கு நாடுகள் அடக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில இந்தோனேஷியா பத்தாவது நாடாக சேர்த்து கொள்ளப்படுகிறது. இப்படி பிரிக்ஸ் அமைப்பு பத்து நாடுகளாக எக்ஸ்பேண்ட் ஆகி இருக்கிறது அப்படிங்கிறது உலக மக்கள் தொகையில கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது முப்பத்து ஐந்து விழுக்காடுகளாக இந்த பிரிக்ஸ் நாடுகளினுடைய மக்கள் தொகை இடம்பெறுகிறது. அதுவே உலக மொத்த உற்பத்தியில ஜிடிபியில நாற்பத்தி ஐந்து விழுக்காட்டை இந்த பிரிக்ஸ் நாடுகள் கான்ட்ரிபியூட் பண்ணுவதாக அமைந்திருக்கிறது. ஏற்கனவே டாலரின் மதிப்பு கடந்த மூன்று ஆண்டுகள்ல தொடர்ந்து சரிய தொடங்கி இருக்கிறது. இப்படி மற்ற உலக நாடுகள் அவரவர்களுடைய கரன்சியில வணிகம் செய்து கொள்ள ஆரம்பித்தால் டி டாலரைசேஷன் நடக்கும். அமெரிக்காவின் டாலருக்கு எதிரான வணிக நடவடிக்கையாக அது மாறும் என்று இது அமெரிக்க அதிபர் ட்ரம்பை கோபமடைய வைத்திருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம் இந்த பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கக்கூடிய ரஷ்யாவும் சீனாவும் தங்களுடைய கரன்சியிலேயே வணிகம் செய்யலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததுதான். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல ஈரான் மீதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அமெரிக்கா ரஷ்யா மீதும் ஒரு பொருளாதார தடையை விதிக்கிறது. இப்படி அமெரிக்கா உலக நிதி கட்டமைப்பை ஆயுதமாக்கி மற்ற நாடுகளை அடக்குவதும் டாலரை வலுப்படுத்த நினைப்பதும் இந்த மாதிரி குளோபல் சவுத்தில் இருக்கக்கூடிய வளர்ந்த வல்லாண்மை பொருந்திய நாடுகளுக்கு பிடிக்கல. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்யா இந்த பிரிக்ஸ் மாநாட்டுல ஒரு ப்ரொபோசலை கொண்டுட்டு வருது. இந்த பிரிக்ஸ் நாடுகள்லாம் ஒன்றிணைந்து ஒரு கரன்சியை உருவாக்குவோம், இது ஒரு கரன்சி ரிசர்வா இருக்கட்டும், நாம இதுக்குள்ளேயே வணிகம் மேற்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு ப்ரொபோசலை ரஷ்யா கொண்டுட்டு வருது. ரஷ்யா கொண்டுட்டு வந்த அந்த ப்ரொபோசலை அப்ப இந்தியா முழுமையாக ஏற்றுக்கொள்ளல. இந்தியாவுக்கு எப்பொழுதுமே டி டாலரைசேஷன், அதாவது டாலருக்கு எதிரான ஒரு வணிக முயற்சியில ஈடுபடக்கூடிய எண்ணம் இருந்ததா தெரியல. ஜெய்சங்கர் அவர்கள் கூட சொல்லும் பொழுது அமெரிக்க டாலருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது எங்களுடைய அரசியல் மற்றும் பொருளாதார கொள்கையிலேயே இல்லை என்பதையும் முன்பு தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. இப்படி பரஸ்பர வரி விதிப்பை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிரடியாக உலக நாடுகளுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில இந்த தெற்குலக நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலருக்கு எதிராக ஒரு முடிவை எடுத்துவிட்டால், ஒரு பொதுவான கரன்சியை கொண்டு வந்து விட்டால் என்ன செய்வது என்கின்ற அடிப்படையில இந்த எச்சரிக்கையை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விடுக்கிறார். ஜூலை ஒன்பது வரை ஏப்ரல் இரண்டாம் தேதி ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒரு ஒரு விகிதாச்சாரத்துல வரி விதிப்பை அறிவித்திருந்தார் இல்லையா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். அதனுடைய காலக்கெடு ஜூலை ஒன்பதாம் தேதியோட நிறைவுக்கு வருது. மறுபடியும் அந்த காலக்கெடுவை ஆகஸ்ட் ஒன்று வரைக்கும் நீட்டித்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். ஆனால் அந்த பதினான்கு நாடுகளுக்கு அந்த கால நீட்டிப்பு பொருந்தாது. அவர்களுக்கு மீண்டும் ஒரு வரி விதிப்பை ரிவைஸ் செய்து அவர்களுக்கு அந்த அல்டிமேட்டம் லெட்டராக அது அனுப்பப்பட்டிருக்கிறது. பிரிக்ஸ் மாநாட்டில் ஜூலை ஆறு ஏழாம் தேதிகள்ல இந்தியா பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையில்தான் பத்து சதவீத கூடுதல் வரி என்ற எச்சரிக்கையை இந்தியாவை குறிப்பிட்டு சொல்லி அமெரிக்க அதிபர் அறிவிக்கிறார். அப்ப அந்த பதினான்கு நாடுகளினுடைய பட்டியலில் இந்தியா இடம்பெற்று விடுமோ, இந்த ஜூலை ஒன்பதாம் தேதி கால நீட்டிப்பு இந்தியாவுக்கு கிடைக்காதோ என்கின்ற ஒரு ஐயம் இருந்த சூழல்ல அதற்கு நடுவுல பலகட்ட பேச்சுவார்த்தைகள் இருதரப்பு நாடுகளுக்கும் இடையில நடக்குது. அந்த லிஸ்ட்ல இந்தியா ஃபார்ச்சுனேட்லி இடம் பெறவில்லை. ஒருவேளை இந்தியாவுக்கு எதிராக பத்து சதவீத வரியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விதிச்சிருவாரோ என்கின்ற ஒரு ஐயப்பாடு எழுவதற்கான காரணம், இந்த பிரிக்ஸ் மாநாட்டுல ஒரு கூட்டு தீர்மானத்தை இந்த பத்து நாடுகளும் நிறைவேற்றுறாங்க. அந்த கூட்டு தீர்மானத்துல வரன்முறையற்ற வரி விதிப்பை விதிக்கக்கூடிய நாட்டிற்கு எதிராக அங்க ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. அதில் அமெரிக்கா அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. அதே போல தீவிரவாதத்திற்கு எதிரான இரட்டை நிலைப்பாடு கொண்ட நாட்டை சாடுவதாகவும் அந்த தீர்மானம் குறிப்பிட்டு பேசியிருக்கிறது. இந்த இரண்டு விஷயங்களும் அமெரிக்காவை குறிப்பிட்டு சொல்வதாக இருக்கிறது. அதுல இந்தியாவும் உடன்பட்டிருக்கு என்பதன் காரணமாக இந்தியா மீது அந்த பத்து சதவீத வரி விதிக்கப்பட்டு விடுமோ என்கின்ற ஐயம் இருந்தது. ஏற்கனவே இந்தியா மீது இருபத்தி ஆறு சதவீத வரி விதிப்பை லிபரேஷன் டே என்கின்ற அந்த அறிவிப்புல அமெரிக்க அதிபர் விதித்திருந்தாரு. அதுல பத்து சதவீத வரி அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கெல்லாம் பொதுவாக அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய பேஸ் லைன் டாரிஃப். அதற்கப்புறம் பதினாறு சதவீதம் என்பது பரஸ்பரமாக நீங்க எங்களுக்கு எவ்வளவு வரி போடுறீங்க, நாங்க உங்களுக்கு எவ்வளவு வரி போடுறோம் என்கின்ற அடிப்படையில பரஸ்பர வரி விதிப்பாக விதிக்கப்பட்ட பதினாறு விழுக்காடு. ஏற்கனவே இருபத்தி ஆறு விழுக்காட்டை மேலும் குறைப்பதற்கான பேச்சுவார்த்தையில இந்தியா ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல் தான் இந்த பிரிக்ஸ் மாநாட்டில் இந்தியா பங்கேற்பதன் காரணமாக பத்து சதவீதம் கூடுதல் வரின்னு இன்னும் அதிக பாரத்தை அமெரிக்கா அறிவித்து விடுமோ என்கின்ற ஐயம் இருந்துச்சு. இதுக்கு மத்தியில தான் இந்தியா சார்பாக ஸ்பெஷல் செக்ரட்டரி ராஜேஷ் அகர்வால் தலைமையிலான ஒரு குழு வாஷிங்டனுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க வணிக பிரதிநிதிகள் மத்தியில இந்த குழு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துறாங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட பொழுதும் கூட மார்ச் மாதத்திலிருந்து நிலவி வரக்கூடிய இந்த வணிக பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வு எட்டப்படல என்பதுதான் சொல்லப்படுகிறது. இதுக்கு மத்தியில பாத்தீங்கன்னா ஜூலை மூணாம் தேதி டபிள்யூ டி ஓக்கு, உலக வர்த்தக அமைப்புக்கு இந்தியா ஒரு முன்னறிவிப்பு கடிதத்தை அனுப்புகிறது. அதாவது முப்பது நாட்கள் முன்னறிவிப்பாக அமெரிக்காவுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இறக்குமதி சலுகை நிறுத்தப்படும் என்று இந்தியா அறிவிக்குது. இதனால எஃகு, அலுமினிய பொருட்களினுடைய இறக்குமதி பாதிக்கப்படக்கூடிய சூழல் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்தியா தொடர்ச்சியாக அமெரிக்க விவசாய உற்பத்தி பொருட்களை இந்தியாவில் இறக்குமதி செய்வதற்கு ஒரு தொடர் தயக்கத்தை காமிச்சிட்டே வருது. இங்க பல லட்சம் இந்திய விவசாயிகள் இதனால பாதிக்கப்படுவார்கள் என்று இந்திய தரப்பு ஒரு அச்சத்தை வெளிப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாம இந்த மரபணு மாற்றப்பட்ட சோயாபீன், சோளம் போன்ற இந்த விவசாய உற்பத்தி பொருட்களை இந்தியாவுல இறக்குமதி செய்வதற்கு இந்தியாவுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஏன்னா மரபணு மாற்றப்பட்ட உணவுப் பொருட்களை இந்தியாவில் உற்பத்தி செய்ய போவதில்லை என்பது இந்தியாவினுடைய தீர்க்கமான முடிவாக இருக்கிறது. அதனால ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு உணவுப் பொருட்களை இந்தியாவில் இறக்குமதி செய்ய போவதில்லை, சோயாபீனையோ கானையோ இறக்குமதி செய்ய போவதில்லை என்பதுல இந்தியா உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. தேச நலன்தான் முதன்மையானதுன்னு சொல்லக்கூடிய ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் இருதரப்புக்கும் பலனளிக்கக்கூடிய ஒப்பந்தத்தில் மட்டும்தான் இந்தியா உடன்பட்டு போகும் அப்படிங்கிறதையும் உறுதியா சொல்றாரு. அமெரிக்காவினுடைய இந்த வரி விதிப்பு என்பது ஏழு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் அளவுக்கு இந்தியாவின் ஏற்றுமதியில் இழப்பை ஏற்படுத்தும். ஒன்னு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர் அளவுக்கு அமெரிக்காவினுடைய வரி வருமானத்தை அது அதிகரிக்கும்ங்கிற தரவுகளும் சுட்டிக்காட்டப்படுது. இந்த மேற்குலக நாடுகளையும் குறிப்பாக அமெரிக்காவை கையாள்வதிலும் தெற்குலக நாடுகள் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளை கையாள்வதிலும் இந்தியாவினுடைய பொசிஷன் எப்படி இருக்க போகிறது என்பதும் இங்கு முக்கியமான கேள்வியாயிருக்கு. இந்த வணிக ரீதியான பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா, அமெரிக்காவுடனான நல்லுறவை ராணுவம், தொழில்நுட்பம், இந்தோ பசிபிக் வியூகங்கள் இது போன்ற விஷயங்கள்ல இந்தியா தொடர்ந்து வலுப்படுத்திக்கிட்டே வருது. குவாட் அமைப்புல இந்தியா அங்கம் வகிப்பதும் கூட அதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் மேற்குலகு அல்லாத நாடுகளோடு நல்லுறவை பேணுவது என்பது அந்த நாடுகள் விதிக்கக்கூடிய பல அழுத்தங்களிலிருந்து இந்தியா தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கும் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கும் ஒரு முக்கியமான அம்சமாக அமையும். அப்படிங்கிறதுனால பிரிக்ஸ் நாடுகள் அமைப்புல இந்தியா இடம்பெறுவதும் இந்தியாவினுடைய ஆதிக்கம் பிரிக்ஸ் நாடுகள் அமைப்புல இருப்பது என்பது இதை சமன் செய்வதாக அமைந்திருக்கும். ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் யுஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல நிரந்தர உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. யுஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல நிரந்தர உறுப்பினராக வேண்டும் என்பதுதான் தற்போது இருக்கக்கூடிய நிலையில இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு ஆஸ்பிரேஷனா இருக்கு என்பதன் காரணமாகவும் இந்த பிரிக்ஸ் அமைப்புல இந்தியாவினுடைய பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஆனாலும் முழுவதுமாக பிரிக்ஸ் நாடுகள் சொல்லக்கூடிய முடிவுகளை எல்லாமே இந்தியா ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னா அப்படியும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் முன்வைக்கக்கூடிய விவகாரங்கள்ல இந்தியாவுக்கு பல முரண்பாடுகள் இருக்கு. இப்ப நடந்த இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த போர் பதற்றத்தில் கூட பிரிக்ஸ் அமைப்பில் இருக்கக்கூடிய எந்த நாடுகளும் இந்தியாவுக்கு ஆதரவாக ஒரு வெளிப்படையான கருத்தை வெளிப்படுத்தவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த இரு துருவ பூகோள அரசியலுக்கு மத்தியில் இந்தியா தன்னுடைய வியூகத்தின் வாயிலாக ஒரு சேஃப் கேமை பிளே பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம உறுதிப்பட சொல்ல முடியும். அடுத்த மாதம் பிரிட்டன் பயணப்படக்கூடிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அங்க ஒரு இருதரப்பு பேச்சுவார்த்தையில ஈடுபட இருக்கிறாரு. இரு நாடுகள் இடையேயான எஃப் டி ஏ ஒப்பந்தமும் கையெழுத்தாக இருக்கிறது. இப்படியாக இந்தியா தொடர்ந்து பிராந்திய அமைப்புகளோடு ஒரு தொடர் பேச்சுவார்த்தையிலும் நகர்வுகளையும் ஈடுபட்டு கொண்டிருப்பது அமெரிக்கா விதிக்கக்கூடிய இந்த வரி விதிப்புகளை எல்லாம் எதிர்கொள்வதற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றும் கருதப்படுகிறது. இந்த புவி அரசியல் ரீதியான சமன்பாட்டிற்கு பிரிக்ஸ் போன்ற அமைப்புகள்ல இந்தியா பங்கேற்பதும் ஆதிக்கம் செலுத்துவதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டாலும் அதுவே மேற்குலக நாடுகளுக்கு மாற்றாக கருத முடியாது என்கின்ற பார்வையையும் அரசியல் நோக்கர்கள் முன்வைக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.